Hello, welcome to Saturday. இன்றைக்கி வந்து ஆடி பதினெட்டாம் பெருக்கு கோயிலுக்கு போகிறவங்களாம் கோயிலுக்கு போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கவங்களாம் வீட்டில் இருப்பாங்க. இன்றைக்கி வந்து மோஸ்ட்லி பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் லீவ் இருக்கும். அதுக்கப்புறம் குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்கூல் லீவு. ஸோ ஹவுஸ் ஒய்ஃபுக்கு லீவ் கிடையாது. இன்றைக்கி நமக்கு எக்ஸ்ட்ரா ஒர்க்கு தான் இருக்கும் வீட்டில். ஏன்னா ஏதோ ஒரு விசேஷ நாள்னால் ஒவ்வொரு ரெகுலர் ஒர்க்கை விட டபுள் மடங்கு நமக்கு வேலை இருக்கும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நான் வந்து சாம்பார் தான் வைக்கலான்னு பிளானு. ஸோ இந்த ஸ்பெஷல் டேக்கு வந்து கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, மாங்காய்லாம் போட்ட கூட்டு சாம்பார் தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பொரியல் வந்து முட்டைக்கோஸ், க கேரட் பீன்ஸ் எல்லாம் போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன். எப்பவும் போல் அப்பளம் வந்து சாம்பாருக்கு மோர் மிளகாலாம் காம்பினேஷனுக்கு வறுத்தெடுத்து வச்சாச்சு. ஸோ பருப்பு ரசமும் ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் சரி சாம்பாருக்கு காலையில் வந்து இட்லி சூடாக ஊற்றிடலான்னு சொல்லிட்டு இட்லி ஊற்றிட்டு இருந்தேன். மோஸ்ட்லி தேங்காய் சட்னி அரைச்சா யாருமே சாப்பிட்றது இல்லைங்க. ஸோ அதுக்காக டேஸ்ட்டாக அரைக்கிறதுன்னு கிடையாது. ஸோ இன்றைக்கி ஸ்பெஷல் டேயில் நான் எப்போவுமே கல் உப்பும் மல்லிகைப்பூ இதெல்லாம் மோஸ்ட்லி காலையிலே ஹஸ்பண்ட் கையால் வாங்கிடுவேன். ஸோ அதை அவர் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டாரு. இட்லி எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, ரைஸும் ரெடி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சாம்பார் நல்லா தளபல தளபலன்னு கொதிச்சு அதுவும் நல்லா மணமாயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் கேரட் பீன்ஸு நல்லா டீப் ஃப்ரை ஆகி சூப்பர் ஆயிடுச்சு. மாங்காய், மோர் மிளகா, அப்புறம் அப்பளம் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நல்லா பருப்பு ரசமும் செம மணமாக இருந்தது. சரி ஓகே ஃப்ரூட் ஒன்று வச்சுட்டு காக்காவுக்கு முதல்ல வச்சுட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கொடுத்து அனுப்பிட்டேன். அதுக்கப்புறம் பிளேட்டிங் போட்டு நானும் சாப்பிட ஆரம்பித்து அப்புறம் சாப்பிட்டு முடிச்சோன்னே பொண்ணுங்களோட ஹோம்ஒர்க்கெல்லாம் சொல்லி கொடுத்தேன். சொல்லி கொடுத்து அவங்களும் ஹோம்ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு இது பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் வெயில் வந்தோடனே நாங்கள் எல்லோரும் மருதாணி வச்சோம். ஏன்னா மருதாணி அம்மா ஊர்லேருந்து கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ அங்கே பாருங்கள், இப்போ பேத்திக்கு எப்படி வச்சு விட்றாங்கன்னு பாருங்கள். இந்த ஒரு ஆளை அடக்கவே முடியாது மருதாணி வைக்கிறதுக்குள்ளே. எங்கள் அம்மா பாவங்க, நானாக இருந்தால் வைக்காட்டி விடு அப்படிம்பேன். ஆனால் அவங்க வந்து இல்லை அழகாக வச்சு விடணும்னு சொல்லி வச்சு விட்டாங்க.